வணக்கம். DDTVயின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஆங்கில மருத்துவரை போல் எமக்கும் சமமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். லங்கா ஆயுர்வேத கல்லூரி மாணவர்கள் தொடர் போராட்டம். தேசிய கரையோர மற்றும் கடல் வளங்களை பாதுகாக்கும் வாரம் இன்று யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிப்பு. ஜோர்தானில் இன்றைய தினம் முதலாவது பாராளுமன்ற தேர்தல். ஆர்வத்துடன் வாக்களிக்கும் மக்கள். முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மகளிர் அணி தோல்வி. இனி விரிவான செய்திகள். தங்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எதனையும் செயற்படுத்தாததன் காரணத்தினால் லங்கா ஆயுர்வேத கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுன்னாகத்தில் அமைந்துள்ள லங்கா ஆயுர்வேத கல்லூரி மாணவர்கள் இன்றைய தினமும் தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் லங்கா ஆயுர்வேத கல்லூரி மாணவி கருத்து தெரிவிக்கையில்,
இந்த 5 வருஷம் மட்டும் நாங்கள் படித்ததில் வந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியும், எந்த ஒரு முடிவும் வந்து இந்த கொலேஜால் வந்து திடமாக எடுக்கப்படாது. அது மட்டும் என்னால் வந்து உறுதியாக கூற முடியும். ஏன்னா வந்து நான் வந்து பரம்பரையாக வந்து இந்த கொலேஜுக்கு வந்த ஒரு ஆள். அதாவது வந்து என் அப்பா வந்து பரம்பரை டாக்டர். அவர்தான் வந்து என்னை வந்து இங்கே படிக்கணும், என் பரம்பரை வந்து அழியக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இந்த காலேஜுக்கு வந்து கல்வி கற்றுக்கொண்டிருந்தேன். பட் இவ்வளோ காலத்தில் வந்து எந்த ஒரு முடிவும் வந்து எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. பிரச்சனை நடக்கும். ஒவ்வொரு நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் 2012 வந்து நான் 2012 இருந்து எந்த பிரச்சனை நடந்தாலும் வருவாங்க. ஒரு ஒரு இவ்வளோ பெரிய ஃபைல் கட்டு ஒன்று இருக்கும், அதை கொண்டு வந்து அப்படியே மேசையில் வச்சுட்டு சொல்லுவாங்க, உங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் இது செய்கிறோம், உங்களை வந்து டிகிரி படிக்கிறதுக்கு நாங்கள் ஆலோசனை செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க, இது வந்து உங்களுக்கு இப்படித்தான் தூக்கி காட்டுவாங்க, இது வந்து உங்களுக்கு நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட இதுகள்லாம் சொல்லி போட்டு அவ்வளோதான், அதோட போயிடுவாங்க. இதை நம்பி வந்து எங்களோட முதல் முதல் இருந்த ஸ்டூடெண்ட் யூனியன் எல்லாம் ஓமம்னு சொல்லிட்டு இதண்டிட்டாங்க. பட் இப்போ வந்து நடக்கிற பிரச்சனை வந்து நாங்கள் வந்து இனி வந்து அதாவது எங்களோட கையில் இருக்குது, அதாவது நாங்கள் வந்து ஃபைனல் இயர் தானே, அப்போ எங்களோட பொறுப்பில் இருக்கிறதால நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஏனெண்டா வந்து எங்களோட காலேஜ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட காலேஜாக இருக்கணும். அதாவது எங்களுடைய அப்பா படித்த காலத்தில் வந்து இந்த காலேஜ் அங்கீகரிக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் வந்து ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று வந்ததால் அது வந்து கோர்ட்ஸுக்கு போனது. அதுக்கப்புறம் வந்து இந்த காலேஜ் வந்து ஒழுங்காக தான் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. நாங்கள் அந்த அப்பா வந்து விலத்துப்பட்ட காலத்துக்கு பிறகு வந்து அந்த எந்த விதமான அதாவது வந்து காலேஜ் வந்து அங்கீகரிக்கப்படையலைன்னு இந்த எங்களோட கற்கை நெறி பாடநெறி வந்து அங்கீகரிக்கப்படையலைமான்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்துச்சு. ஆனாலும் வந்து எங்களுடைய அப்பா வந்து இந்த காலேஜுக்குள்ளே கொண்டு வந்து என்ன சேர்த்ததுக்கு காரணம் பரம்பரை அழியக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட நிறைய பேர், அதாவது வந்து நாங்கள் வந்து கேர்ள்ஸ், அதாவது நிறைய பேர் வந்து இப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்போ அந்த இவ்வளோ கேர்ள்ஸுக்கு வந்து இவங்க வந்து ஒரு இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லல.
மேலும் ஆங்கில மருத்துவரை போல் எமக்கும் சமமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் எனவும் கல்லூரி நிர்வாகத்தின் பொறுப்பற்ற செயற்பாட்டை மாற்ற வேண்டும் என கோரியும் நீண்ட நாட்களாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று வரை எமது நிலைமை தொடர்பில் எவரும் அக்கறை கொள்ளவில்லை என கல்லூரி மாணவர்கள் கவலை வெளிப்படுத்தியுள்ளனர்.
இப்போ வந்து நான் வந்து தேர்ட் இயரில் படிச்சுட்டு இருக்கேன். நான் என்ன கேட்டுக்கிட்டால் எங்களோட பரம்பரியத்தை வந்து எங்களுக்கு நல்ல அறிவை புகட்டி தான் இந்த கல்லூரி வந்து எங்களை பாடத்தை கற்பிப்போன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தாங்க. ஆனால் வந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதி இருக்குது. நீங்கள் வந்து மேலதிகமான படிப்பை தொடரலாம், நீங்கள் வந்து இங்கே இப்படியான முறையில் வந்து உங்களுடைய வளங்களை நீங்கள் உங்களோட அறிவை வந்து பெருத்தும் சமூகத்துக்கு வந்து ஒரு ஆயுர்வேத துறையில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மாணவராக போய் ஒரு டாக்டர் ஒரு மாதிரி வைத்தியராக போய் நீங்கள் கடமை புரியும்னு சொல்லி தான் எங்களுக்கு வந்து இங்கே ஒரு வாக்குறுதி கொடுத்து நான் இன்டர்வியூக்கு வரும்போதே என்னோட முதல் கேட்டாங்க, நீங்கள் சமூகத்தில் போய் என்ன செய்ய போகிறீங்க? நான் சொன்னேன், ஒரு வைத்திய துறையாக போய் ஒரு நல்ல மாணவர் போய் நான் TAMIL வைத்தியத்தை வந்து நான் வளர்க்கணும் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் சொல்லும்போது இங்கே டாக்டர் தற்காலிக செயலாளர்னு சொல்லி ஜெயலன் எனக்கு ஒரு சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒரு இதை காட்டினார். காட்டி சொன்னால் நீங்கள் மேலதிகமாக படிப்பு தொடர்றதுக்கு இப்படி தான் உங்களுக்கு ஒரு இது வந்து வருமானு சொல்லி எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை விட்டு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்து நான் ஓ நான் சமூகத்தில் ஒரு வைத்தியராக போகலாம், ஒரு ஆயுர்வேத வைத்தியராக போகலாம். ஆனால் நான் இங்கே வந்து ஒவ்வொரு பெஸ்ட் இயர் நான் பெஸ்ட் இயர் வந்ததே ஒரு வெளிநடைப்படம். என்னென்னு கேட்டால் காலேஜில் வந்து ஒழுங்கான நிர்வாகம் வந்து கவனிப்பில்லைன்னு சொல்லி தான் நான் வந்த முதல் நாளே நடந்தது. அதை வந்து ஒரு கொஞ்சம் ஃபைலோடு வந்தாங்க, மேலே கூட்டிகிட்டு போனாங்க மீட்டிங்கு சரின்னு சொல்லி முடிச்சாங்க. எங்கள் பிரின்சிபல் வந்தார், ரைட் நான் தான் பிரின்சிபல், எனக்கு அப்போ தான் அவர் பிரின்சிபல்னே தெரியும். சரின்னு சொல்லி சரி இப்படி ஒவ்வொரு முறையும் ஒரு வெளிநடப்பு நடக்கும், ஒரு பிரச்சனை மாணவர் கொண்டு வருவாங்க, இப்படி செய்யுங்கன்ட்டு வருவாங்க. நான் வரும்போதும் எங்களோட போர்டு தலைவர் வந்து திருவண்ணாமூர்த்தின்னு சொல்ல தலைவர் வந்ததே இல்லை. வருவே தற்காலிக செயலாளர் வந்துட்டு சொல்லி இருந்தால் உங்களுக்கு எல்லா வளமும் இருக்குது, நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்பார். சரி நாங்கள் பின்னுக்கு இருந்து கையை கட்டி பார்க்கலாம், என்ன திருப்பி காய்ச்சா எங்களுக்கு வந்து பழி வாங்கப்படுவாங்க, அப்போ நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆலோசனையினதும் வழிகாட்டலுக்கும் அமைவாக தேசிய கரையோர மற்றும் கடல் வளங்களை பாதுகாக்கும் வாரம் இன்று யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. கடந்த 17ஆம் திகதியிலிருந்து 23ஆம் திகதி வரை அனைத்து கரையோர மாவட்டங்களிலும் உள்ள அமைச்சுக்கள், திணைக்களங்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி நிறுவனங்கள், பிரதேச செயலகங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களை உள்ளடக்கிய சிவில் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்கு பற்றலுடன் இத்திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்றைய தினம் மன்னார் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் உள்ள கரையோர பிரதேசங்களில் இச்செயற்திட்டம் இடம்பெற்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜோர்தானில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இன்று இடம்பெற ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கட்சிகள் ரீதியாக தேர்தலை சந்திக்கும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் ஜோர்தான் இன்று தனது முதலாவது பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. இம்முறை தேர்தலில் 1933ஆம் ஆண்டிலிருந்து ஜோர்தானில் நடைமுறையில் இருந்து வந்த ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற முறைமை மாற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் இன்று தமது பாராளுமன்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்வதில் ஆர்வத்துடன் வாக்களித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் வாக்குப்பதிவு ஆரம்பித்து ஒரு மணி நேரத்துக்குள் சுமார் 40,000 மக்கள் தமது வாக்குகளை செலுத்தியிருந்ததை அவதானிக்க முடிந்ததாக தகவல் தொடர்பு அமைச்சர் முகமது அல் மொமானி தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு எதிராக தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை மகளிர் அணி தோல்வியடைந்துள்ளது. இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி களமிறங்கிய இலங்கை அணியின் முதல் 3 வீராங்கனைகளும் ஓட்டம் எதனையும் பெறாது ஆட்டமிழந்தனர். ஒரு கட்டத்தில் 20 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளையும் 38 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகளையும் இழந்து தடுமாறிக் கொண்டிருந்த அணிக்கு 9வது துடுப்பாட்ட வீராங்கனையாக களமிறங்கிய ரணவீர் சற்று ஆறுதல் கொடுத்தார். ரணவீரவின் 32 ஓட்டங்களுடன் இலங்கை மகளிர் அணி 24.5 ஓவர்களில் 76 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.